வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவு வந்து வெற்றி படிக்கட்டுடைய இறுதி பதிவு. இது வந்து நூற்றுக்கணக்கான வீடியோ நம்ம பேசிட்டோம், நூறு வீடியோக்கு மேலே பேசிட்டோம். இந்த ஒவ்வொரு வீடியோவுக்கான மொத்த பிரதிபலிப்பு இந்த ஒரு விஷயத்தில் நமக்கு இருக்குது. நான் வந்து எப்போ பாரும் படி படின்னு சொல்கிறீங்களே சார், என் லைஃப்பில் சந்தோஷமே இல்லையா சார், நான் எப்பவும் படிச்சுக்கிட்டே தானே இருக்கணுமா அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்குறாரு. மைண்ட் வாய்ஸ் கேட்குது. இன்னும் ஒரு குரூப் இருக்குது, படித்தால் மட்டும்தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியுமா, படிக்காமல் ஜெயிக்க முடியாதா, அப்படி ஒரு மைண்ட் வாய்ஸ் இருக்குது. அதை தாண்டி என்னங்க எப்போ பார்த்தாலும் எக்ஸாமு, எவ்வளோ பெரிய இண்டஸ்ட்ரீஸ்லாம் இருக்காங்க, படிக்காமல் பெரிய பெரிய ஆட்களாக இருக்காங்க, கோடீஸ்வரர்களாக இருக்காங்க அப்படின்னு மக்கள் பேசுகிறது அதுவும் எனக்கு தெரியுது. இதற்கு எல்லாமே வந்து காரணம் அவர்கள் வளர்ந்த விதம், படித்த விதம், வாழ்ந்த விதம், அவருடைய எண்ணங்களுடைய வளர்ச்சி அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால தான் ஒருத்தர் பதினெட்டு வயசில் கோடீஸ்வரன் ஆகிறாரு, ஒருத்தர் வந்து அறுபது வயசுக்கு அப்புறம் கோடீஸ்வரன் ஆகிறாரு, ஒருத்தர் எழுபது வயசில் கோடீஸ்வரன் ஆகிறாரு, ஒருத்தர் நாற்பது நாற்பத்தஞ்சு வயசில் ட்ரீமே உருவாக்குறாரு. இப்படி ஒரு சூழல். இதை தாண்டி போட்டித் தேர்வு எழுதுபவர்கள் எதுக்காக படிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நிறைய இளைஞர்கள் மனசில் இருக்குது. எதுக்கு கண்டதெல்லாம் படிச்சுக்கிட்டு சும்மா ஏதோ ஒரு டெஸ்ட் வச்சாங்களா, என்னை செலக்ட் பண்ணாங்களா, எனக்கு ஒரு வேலை கொடுத்தாங்களா அப்படிங்கிற எண்ணம் இல்லாமல் தேவையில்லாமல் நம்ம பயங்கரமாக கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படின்னு நிறைய இளைஞர்களுக்கு இன்றைய காலகட்டத்தில் மனசில் இருக்கும். அதற்கான ஒரு பதிவு இது. நீங்கள் ஒரு சிவில் சர்வீஸ் ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா உலக அறிவுகள் நிறைய படிக்கிறீங்க. நீங்கள் ஒரு TNPSC Exam எழுதுறீங்கன்னா நிறைய விஷயங்கள் படிக்கிறீங்க. ஒரு SSC Exam, ஒரு RRB Exam, எல்லா Exam, எந்த தேர்வு எடுத்தாலும் சரி, ஏதோ ஒரு விஷயத்தில் உலகத்தை பற்றியோ நாட்டை பற்றியோ மக்களை பற்றியோ கணிதம், அறிவியல், பொருளாதாரம் அப்படின்னு நிறைய விஷயம் படிக்கிறீங்க. அதனால் ஏன் படிக்கிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு மனசில் ஒரு ஏக்கமாக இருக்கும். அதற்கான ஒரு சின்ன பதிவு தான். தேர்வு என்பது சுமையல்ல, ஒரு அனுபவம். மறுபடியும் சொல்கிறேன், தேர்வு என்பது ஒரு சுமையல்ல, அனுபவம். தேர்வுக்காக படிக்கிறோம் என்ற மனச்சுமையை அகற்றி கற்றல் ஒரு மகத்தான அனுபவம். மறுபடியும் சொல்கிறேன், கற்றல் ஒரு மகத்தான அனுபவம், அறிதல் ஓர் உயரிய இன்பம் என்பதை உணர்ந்து போட்டித் தேர்வின் பாடங்களை கற்பதன் வழி நாம் நம்மை சுற்றியுள்ள மக்களை, சமூகத்தை, நாம் வாழும் நாட்டை பற்றி வரலாறு, அரசியல், அறிவியல், சமூகவியல் என மனித வாழ்க்கையின் விரிந்த தளங்களை கற்கிறோம் என்ற உவகை கொண்டு அறிவு நம்மை சிறந்த ஆளுமை உள்ளவர்களாகவும் நுட்பமான ஆற்றல் கொண்டவர்களாகவும் மிளரச் செய்வதை அறிந்து மன ஊக்கத்தோடும் ஈடுபாட்டோடும் களிப்புணர்வோடும் படித்தால் வெற்றி மிகவும் எளிமையான ஒன்றாகும். இதையெல்லாம் மனசில் வச்சுக்கோங்க.
படிக்கிறோம், சந்தோஷம், நம்ம சந்தோஷத்துக்காக படிக்கிறோம். படிக்கையில் என்ஜாய் பண்ணி படிக்கணும். அப்போ தான் உங்களுடைய லைஃப் ரொம்ப சிறப்பாக அமையும். உங்களோட ஒரு தகவலை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். இதனால் வரை, இந்த வீடியோ வரை நான் யாரென்று சொல்லாத இந்த வைரவ பழனிச்சாமி இதற்கு அடுத்த வீடியோவில் நேரடியாக நானே பேசுவது, நான் யார் என்று கண்டிப்பாக ஒரு ஒலியும் ஒளியும் சேர்த்த ஒரு வீடியோ பதிவாக என்னை பற்றி வெளியிட உள்ளேன். விரைவில் ஒரு மாற்றத்தை உருவாக்குவதற்கு, இளைஞர்கள் மத்தியில் நல்ல ஒரு எண்ணத்தை உருவாக்குவதற்கு இந்த தளம் பயனுள்ளதாக அமையும் என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.